அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. நம்முடைய ஆன்மீகத்தில் ஒரு வழிகாட்டுதல் உண்டு. இறைவனின் முகத்தை பார்த்து வழிபாடு செய்வதை விட இறைவனின் பாத கமலங்களை பார்த்து வழிபாடு செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், நமது வாழ்க்கை சிறப்படையும். இறைவனின் பாதத்தை இருக்க பற்றி கொண்டால் வாழ்வில் துன்பம் இல்லை. அவனுடைய பாதங்களை எடுத்து நம்முடைய உச்சந்தலையின் மேல் வைத்து கொண்டால் நம்முடைய கெட்ட தலையெழுத்தும் கூட நல்ல தலையெழுத்தாக மாறிடும். அப்படி நம்மளுடைய தலையெழுத்தால என் தலையெழுத்து இப்படி இருக்கே அப்படின்னு மன வருத்தத்துல இருக்கிறவங்க, எனக்கு நல்லதே நடக்காதா அப்படிங்கிற மன வருத்தத்துல இருக்கிறவங்க, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒருவரி மந்திரத்தை சொல்லி உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சம பரிகாரம் தான். இந்த நாள்ல இந்த நேரத்துல தான் செய்யணும் அப்படிங்கிறதே கிடையாது. உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப நீங்க இந்த பரிகாரத்தை தாராளமா செய்துக்கலாம். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்க சொல்ல வேண்டிய விநாயகர் மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் விக்ன விநாயக பாத நமஸ்தே, ஓம் விக்ன விநாயக பாத நமஸ்தே. இந்த மந்திரத்தை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த கமெண்ட் பாக்ஸ்லையும், இந்த ஆடியோக்குள்ள கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுலையும் தவறாம டைப் பண்ணுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால், நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் தவறாமல் லைக் பண்ணுங்க. இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்க கோவிலுக்கு போய் விநாயகருடைய பாதத்தை பார்த்து இந்த ஒரு வரி மந்திரத்தை 11 முறை சொல்லுங்க. அப்படி நீங்க கோவிலுக்கு போகும்போது வாங்கி கொண்டு போக வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெட்டி வேர் வாங்கிட்டு போகணும். விநாயகர் கோவிலுக்கு வெட்டி வேர் வாங்கி கொடுத்தால் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும், கெட்ட தலையெழுத்தும் கூட நல்ல தலையெழுத்தாக மாறும். அதுவும் குறிப்பாக 7 அல்லது 11 நாட்கள் இந்த விஷயத்தை நீங்க தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்தும் கண்டிப்பா உங்களால விடுபட முடியும். இப்ப நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. கணபதியின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.